கள்ளக்குறிச்சி விவகாரம் அதிமுக நிர்வாகிகள் கூண்டோடு கைது. அதாவது கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணம் தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் கள்ளச்சாராயம் குடித்து பலியானோர் குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார். மேலும் கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த நபர்களுக்கு வாந்தி, வயிற்று வலி, வயிற்றெரிச்சல் போன்ற உடல் பாதைகள் காரணமாக கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் கள்ளச்சாராயத்தை அருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை மருத்துவமனையில் இவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக பலரையும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு, சேலம் அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றனர். சேலம் மற்றும் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் இருந்து சிறப்பு மருத்துவ குழு வரவழைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விவகாரத்தில் உயிரிழப்புகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதுவரை முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தொண்ணூறு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழப்புகள் அதிகமாக வருவது பெரும் பரபரப்பை உண்டாக்கி உள்ளது. இந்த கள்ளசாராய உயிரிழப்புகள் தொடர்பாக நேற்று கோவிந்தராஜ், தாமோதரன் ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது விஜயா என்கின்ற பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று அவசர ஆலோசனை நடத்தினார். சட்டப்பேரவையின் இன்றைய அலுவலர்கள் முடிந்தவுடன் தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். மூத்த அமைச்சர்கள், டிஐஜி, உளவுத்துறை அதிகாரிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி விஷசாராய பலி சம்பவம் தொடர்பாக விசாரணை ஆணையம் அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து முழுமையாக விசாரித்து தனது பரிந்துரைகளை மூன்று மாதத்துக்குள் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று திமுகவுக்கு எதிராக எடப்பாடி கண்டனம் தெரிவித்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணத்துக்கு முக்கிய காரணமே அதிமுக நிர்வாகிகள் என்ற தகவல் வெளிவந்து பொதுமக்களை கடும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இது சம்பந்தப்பட்ட அதிமுக முக்கிய புள்ளிகள் கூண்டோடு கைது செய்யப்பட அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடியை கடும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.